வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எங்கள் பாக்கு தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய களை செடிகள் வந்து இப்படின்னா முளைச்சிருந்துச்சு. அதை வந்து எப்படின்னா மாதம் மாதம் அதை வந்து எப்படின்னா களை செடி பிடுங்கிறதுக்கே பார்த்திங்கன்னா நிறைய செலவாயிட்டு இருந்துச்சு. அந்த செலவை கட்டுப்படுத்துறதுக்காகவும் அது இல்லாமல் ஒரு வருமானம் வர மாதிரியும் நான் வந்து எப்படின்னா இந்த மாசி பச்சைன்னு சொல்லி சொல்லுவோம் பார்த்தீங்களா. அதாவது வந்து பார்த்திங்கன்னா பூ வந்து எப்படின்னா கட்டுறப்ப மாலை கட்டுறப்ப அந்த மாலையில் இடையில வந்து பார்த்திங்கன்னா இந்த பச்சை தலை ஒரு தலை வைப்பாங்க. அந்த தலைக்கு பேர் தான் மாசி பச்சைன்னு சொல்லுவாங்க, மருன்னு சொல்லுவாங்க. அந்த தலையை வந்து எப்படின்னா நான் எங்கள் வயலில் எப்படி அறுவடை பண்ணுறேன், அதனால எவ்வளோ லாபம் கிடைக்கிது, அதை எப்படி நடணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வில்லேஜ் விவசாய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து எப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இதான் வந்து பார்த்திங்கன்னா எங்களுடைய பாக்கு தோட்டம். இந்த தோட்டத்தில் வந்து இப்போ ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து என்ன பண்ணோம்னா, இந்த செடி நடுறதுக்காக நான் வந்து எப்படின்னா உழவு ஓட்டினோம். அதுக்காக வந்து எப்படின்னா எங்கள்கிட்ட அந்த கை டிராக்டரை வச்சு நான் வந்து இப்போ ஃபஸ்ட்டு வந்து எப்படின்னா உழவு ஓட்டுறோம். உழவு ஓட்டி கொஞ்சம் நல்லா ஆழம் வந்ததுக்கப்புறம் தான் சுமார் ஒரு அரை அடி ஆழமாக இருக்கணும். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா புதினா மாதிரியே அப்படி நட்ட உடனே மண்ணுக்கு அடியிலேயே அப்படி வேர் போய் அந்த வேர் எங்கெங்கெல்லாம் வருதோ அந்த வேர்லேருந்து அப்படியே ஒவ்வொரு முடிச்சு மாதிரி ஒரு கணு மாதிரி வந்து அதுலேருந்து புடைச்சி வரும். நம்ம ஒரு செடி நட்டால் போதும். அது பார்த்திங்கன்னா அப்படியே வந்து எப்படின்னா கொஞ்சம் நாளில் பார்த்திங்கன்னா அப்படியே நல்லா வந்து எப்படின்னா படர்ந்து நல்லா நிறைய செடி வந்துடும். அதுக்காக வந்துட்டு நல்ல மண்ணை வந்துட்டுனா ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு உழவு வந்துட்டுனா ஓட்டிக்கணும். ஓட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த செடி இருக்குது பார்த்தீங்களா, இந்த செடியோட அடித்தண்டு, ஏன்னா அதுதான் வந்துட்டுனா ரொம்ப மொத்தமாக இருக்கும். அந்த மொத்தமாக இருக்கிறதுனால வேர் பகுதி இருக்கும். அந்த வேரோடு அப்படியே சேர்த்து நம்ம வந்து என்ன பண்ணணும், அப்படியே நறுக்கிக்கணும். நுனி பகுதியில் வந்துட்டுனா வெறும் இலை இருக்கும். அந்த இளந்தண்டில் வந்துட்டுனா அது வராது. அதனால வந்து எப்படின்னா அந்த செடியோட அடிபாகத்தை வந்து எப்படி நறுக்கிட்டு அதை வந்து பாருங்கள் எப்படி நறுக்கிறாங்க பாருங்கள். அப்படி நறுக்குனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் எப்படி நறுக்கிறாங்க பாருங்கள். நறுக்கணுன்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து எப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு கட்டு மாதிரி கட்டி ஒரு வேர் தெரியுது பார்த்தீங்களா. ஆ இது அப்படியே வந்து என்ன பண்ணுவோன்னா, நம்ம எந்த வயலில் நடணுமோ அந்த வயலில் நல்லா தண்ணி விட்டு நீர் பாய்ச்சிட்டு அந்த ஈரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எப்படின்னா நெல் நடுவாங்க பார்த்தீங்களா, நாற்று நடுவாங்கல்ல, அது மாதிரி இப்படி நட நட என்ன ஆகுனா இது வந்து எப்படின்னா மண்ணுக்குள்ளே போய் வேர் பிடிச்சி அந்த வேர் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பக்கமும் பரவிடும். அந்த ஒவ்வொரு வேர்லேருந்தும் ஒவ்வொரு கணுவு வந்து எப்படின்னா ஒரு ஒரு செடி முளைக்க ஆரம்பிச்சிடும். இது பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எவ்வளோ எட்டு எட்டு இருக்குன்னு பாருங்கள்.
இப்போ பாருங்கள், இதை நட்டு வந்துட்டுனா ஒரு முப்பது நாள் இருபது நாள் ஆச்சு. பாருங்கள், அன்றைக்கி நட்டதுக்கு இன்றைக்கி பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா ஓரளவு வந்துட்டுனா இதாக பரவிடுச்சு. இதை நாங்கள் வந்து என்ன பண்ணோம், ஃபஸ்ட்டு இதில் வந்துட்டுனா அறுக்க மாட்டோம். ஒரு ரெண்டு அறுப்பு வந்துட்டுனா அறுத்து தூக்கி போட்டுருவோம். ஏன்னா அப்போ தான் வந்துட்டுனா நல்லா அடர்த்தியாக வரணும் அப்படிங்கிறதுக்காக அறுக்க மாட்டோம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரிலாம் வளர்ந்துட்டு இருக்கப்ப நம்ம வந்து எப்படின்னா இடையில வளர்கிற அந்த களை செடியெல்லாம் பிடுங்கி எறிஞ்சிடணும். மொதல் மாதிரி வந்துட்டுனா அதிகமாக களை செடியெல்லாம் வளராது. ஏன்னா செடி வந்து எப்படின்னா நெருக்கமாக வர வர களை செடிகள் வந்து எப்படின்னா வளர்றது குறைஞ்சி போயிடும். நம்ம வந்து எப்படின்னா ஒரு ரெண்டு மூணு தடவை களை செடி பிடுங்கிட்டால் போதும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் நல்லா நெருக்கமாக வந்துடும். நெருக்கமாக வரதுனால வந்து பார்த்திங்கன்னா நமக்கு களை பிடுங்குற ஏன்னா களைச்செடி எடுக்காத செலவு மிச்சமாயிரும். இதனால வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு வருமானம் மாதிரி தான் நமக்கு. இப்போ பாருங்கள், எல்லாம் ஓரளவு எப்படி பரவி வந்திருக்கு பாருங்கள். எல்லாம் நல்லா பரவி வந்துருச்சு. இங்கே பாருங்கள், எங்கள் தோட்டம் ஃபுல்லாக எல்லாம் புல்லு பறிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குது பாருங்கள். எல்லா இடமும் ஒரே ஈவனாக வந்துருச்சு. இதுக்கு மேலே நம்ம வந்து எப்படின்னா நம்ம வந்து எப்படின்னா அறுத்து மார்க்கெட்டுக்கு கொடுக்க வேண்டியதான். எந்த அளவுக்கு வந்து அறுக்குன்னு சொல்லி நமக்கு தெரியும். இப்போ பாருங்கள், ஒரு செடி உடச்சி காட்டுறேன் பாருங்கள் எப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், அப்படியே சும்மா கையில் அறுத்தா அது போதும். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு ஜான் வந்துச்சுன்னா இந்த செடி வந்துட்டு நம்ம அறுக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா அதிகமாக போயிடுச்சுன்னா நமக்கு வந்து எப்படின்னா பூ வந்துடும், பூனா விதை வந்துடும். அதை வந்து மார்க்கெட்டில் வாங்க மாட்டாங்க. அதனால அந்த ஒரு ஜான் இருக்கப்ப அறுத்தா நல்லாயிருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து எப்படின்னா அறுக்க அறுக்க அது பாட்டு முளைச்சி வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வந்து எப்படின்னா ஒரு தடவை செடி நட்டால் போதும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு அறுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு வந்து செடி நல்லா அடர்த்தியாக முளைச்சி வந்துடும். இந்த மாதிரி அடர்த்தியாக முளைச்சி வந்தவுடனே பாருங்கள், காடு பார்க்கறது பாருங்கள், எந்த ஒரு களையும் இல்லாமல் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி அறுத்து அதை வந்து எப்படின்னா சின்னதாக ஒரு கட்டு மாதிரி கட்டி அதை வந்து என்ன பண்ணுவோம்னா அந்த அடியில் வந்து எப்படின்னா தேவையில்லாத இந்த களை த காய்ஞ்ச தழை இந்த மாதிரிலாம் இருக்கும். அதை வந்து எப்படின்னா எடுக்கிறதுக்காக வந்து என்ன பண்ணுவோம்னா அந்த அடியை வந்து எப்படின்னா நறுக்கிடுவோம். அடி தலையை வந்து எப்படின்னா நறுக்கிடுவோம். இங்கே பாருங்கள், அவங்க எப்படி நறுக்கிறாரு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு கட்டை பிடிச்சிட்டு அதை தேவையில்லாமல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தலையை நறுக்கிட்டோம்னா சுத்தமாக இருக்கும். நறுக்கி வச்சதுக்கப்புறம் நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம், தண்ணியில் போட்டு ஒரு அலசு அலசிட்டு அப்படியே வச்சுருவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வியாபாரி வந்துட்டுனா வயலில் வந்துட்டுனா எங்கள் தோட்டத்தில் வந்துட்டுனா வாங்கிட்டு போயிடுவாங்க. ஒரு கட்டு வந்து பார்த்தீங்கன்னா.